மனிதன் புலம்பலுக்கான சித்தர் தீர்வு. ஒரு மனிதன் வாழ்ந்தான். அவன் முகத்தில் எப்போதும் சோர்வு, வாயில் புலம்பல். யார் கேட்டாலும் அவன் சொல்வது ஒன்றே: இது நடக்கல, அது நடக்கல, நான் நினைச்ச மாதிரி வாழ விடல. அவன் ஒரு சித்தரை தேடிச் சென்றான். மனிதன் தன் வலியையும் குற்றச்சாட்டையும் சித்தரிடம் கொட்டினான். சித்தர் அவனை கிராமத்தின் ஓரத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு பழைய கிணறு இருந்தது. அந்த கிணற்றின் தண்ணீர் கசப்பாக இருந்தது. கிராம மக்கள் தினமும் சொல்வார்கள், இந்த கிணறு நல்லா இல்ல, தண்ணீர் கெட்டுப் போச்சு. சித்தர் மனிதனை பார்த்து கேட்டார், இந்த கிணற்றுக்குள் தண்ணீர் கசப்பா இருந்தா யாரைக் குறை சொல்வ? மனிதன் உடனே சொன்னான், கிணற்றைத்தான். சித்தர் ஒரு கல்லை எடுத்து கிணற்றுக்குள் போட்டார். பின் மெதுவாகக் கேட்டார், இந்த கிணறு ஒரே நாள்ல கசந்ததா? இல்லை, பல நாளா இலை, குப்பை, அழுகிய கழிவுகள் விழுந்ததால இப்படி ஆனதா? மனிதன் மௌனமானான். சித்தர் தொடர்ந்தார், உன் வாழ்க்கையும் இப்படித்தான். பெற்றவர்கள் பயத்தை விதைத்தார்கள். நீ அதற்கு மேல கோபத்தையும் வெறுப்பையும் சேர்த்தாய். இப்போ வாழ்க்கை கசக்குதுன்னு வாழ்க்கையையே குறை சொல்ற. சித்தர் கிணற்றிலிருந்து ஒரு வாளி தண்ணீர் எடுத்தார். வெளியே சிந்தினார். இதனால் கிணறு சுத்தமா ஆகுமா என்று கேட்டார். மனிதன் இல்லை என்று தலையசைத்தான். சித்தர் சொன்னார், அதே மாதிரி வாயில புலம்பல் கொட்டிக்கிட்டு மனசுக்குள்ள கழிவுகளை வைத்துக்கிட்டா வாழ்க்கை இனிக்காது. கிணற்றை சுத்தம் பண்ண குறை சொல்ல தேவையில்லை. கழிவு போடுவதை நிறுத்தினாலே மழை தானா வந்து அதை சுத்தம் செய்யும். அந்த மனிதன் தலையை வணங்கினான். அந்த நாளிலிருந்து அவன் குறை சொல்லுவதை விட்டான். மனக்கழிவுகளை சேர்ப்பதையும் நிறுத்தினான். வாழ்க்கை உடனே மாறவில்லை. ஆனால் கசப்பு மெல்ல மெல்ல குறைந்தது. அதுவே சித்தர் காட்டிய வழி.